அண்ணா வணக்கம்ண்ணா. அண்ணா, இது தான் போன வாரம் நம்ம இந்த ஏர்போர்ட் இந்த ரெண்டாவது பாயிண்ட் வந்து ஏர்போர்ட் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம மாவட்ட ஆட்சியரில் வந்து ஒரு மனு கொடுத்துருந்தோம். அன்றைக்கி மனு கொடுக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர் என்ன சொன்னாங்கன்னா, அந்த மாதிரி எதுவுமே நடக்கலை, இந்த ட்ரோன் மூலமாக சர்வே நடக்குன்னு சொல்லும்போது அது மாதிரி எதுவும் நடக்கலைன்னு சொன்னாங்க. மணி மறுபடியும் ஏதாவது வந்தாங்கன்னா எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ண, தாசில்தாருக்கோ விஓக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. சரி, நாங்கள் அன்றைக்கெல்லாம் அங்கே முடிஞ்சதுன்னு சொல்லிட்டு இனி சுமூகம் போகணும்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இன்றைக்கி மறுபடியும் பார்த்தீங்கன்னா அதே ஆட்கள் ட்ரோன் இல்லாமல் தனியாக வந்திருக்காங்க. தனியாக வந்த அப்புறம் இங்கே இருக்க நம்ம விவசாயிகள்லாம் வந்து அவங்கள என்ன பண்ணுற ஏது பண்ணி கேட்டதுக்கு சர்வே பண்ண வந்திருக்குன்னு கேட்டிருக்காங்க, சொல்லியிருக்காங்க.
கூட உத்தாரி
கூட வந்து சர்வேயர் வந்திருக்காரு, இவர் தாசில்தார் வந்திருக்காரு, உத்தாரி வந்திருக்காரு.
உத்தாரி உத்தாரி
அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் கேட்டதுக்கு இல்லை நாங்கள் சும்மா பரம்பு கடை மட்டும் தான் பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதல்ல வந்து இந்த மாதிரி வரவே மாட்டாங்கன்னு சொல்லி தான் கலெக்டர் மாவட்டம் சொல்லி தான் வரவே மாட்டாங்கன்னு சொல்லிட்டு, அப்படி வந்தாலும் வீல இது ஃபார்மர்ஸ் இன்ஃபார்ம் பண்ணி தான் வரும்னு சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு ஃபார்மர்ஸ் இன்ஃபார்ம் பண்ணவே இல்லை. இவங்க பிடிச்சதுக்கு அப்புறம் நாங்கள் வந்து தப்பு தான் சொல்லிட்டு எல்லாம் இப்போ தான் கிளம்பியிருக்காங்கண்ணா.
எந்த ஊர்?
இது கோபனப்பள்ளி, கோபனப்பள்ளி பஞ்சாயத்து. இவங்களுக்கு எவ்வளோ சொல்றது திருப்பி திருப்பி வந்து இந்த ட்ரோன் இது பண்ணுது, ட்ரோன் நிப்பாட்டிட்டாங்க, ட்ரோன் மூலமாக சர்வே பண்ணி நிப்பாட்டிருக்காங்க. இப்போ ஆன்லைன் சர்வே பண்ணிட்டு இருக்காங்க.
ஆன்லைன்
இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா பரம்பு மட்டும் தான் சொல்கிறாங்க. இவங்க வந்திருக்க பரம்பு தான் எடுக்கிறாங்களா இல்லை பட்டாத எடுக்கிறாங்க நமக்கு தெரியாது. ஏன்னா எல்லாமே ஆன்லைன்னால நமக்கு தெரிய போகிறதில்ல. இன்னைக்கு பாருங்க, இந்த இடத்துல மார்க் போட்டு போயிருக்காங்க,
இங்கே இங்கே திரும்ப
இங்கே மார்க் போட்டிருக்காங்க, ஒன்று மேலேயே மார்க் போட்டிருக்காங்க. ஸோ இது மறுபடியும் மறுபடியும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கோம். அடுத்த தடவை வரும்போது தாசில்தார் இன்ஃபார்ம் பண்ணிட்டு வரும்னு சொல்லியிருக்காங்கன்னா என்ன நெக்ஸ்ட் பார்க்கணும்.
இப்போ நீங்கள் நிலம் கொடுக்க மாட்டீங்களா?
ஆனால் நாங்கள் இந்த இடத்துல ஏற்பட வேணாம் தான் சொல்லிட்டு இருக்கோம் நாங்கள். ஏன்னா இப்போ நான் அன்னைக்கு பேட்டி கொடுத்த அன்னைக்கு சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய இளைஞர்கள் வந்து படிச்சுட்டு விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த தலைமுறை விவசாயம் எல்லாம் போகிற ஒரு சூழ்நிலை இருக்குது. ஓசூர் வந்து ஒரு இருபது முப்பது வருஷம் முன்னாடி விவசாயம் எப்படி இருந்தது ஓசூரில், இன்னைக்கு ஓசூரில் வந்து விவசாயம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். நீங்கள் நிறைய கம்பெனி வந்துருச்சு. இன்னைக்கு விவசாயம் அழிவு போச்சு, அழிஞ்சு போச்சு. இப்போ இருக்க கொஞ்ச நஞ்ச நேரத்தில் கூட படித்த பசங்க வந்து வேலைக்கு போக அங்கே ஐடி செக்டர்லாம் போகாமல் இங்கே இருக்காங்க, நம்ம சந்தோஷப்படணும் அதுக்கு. அதை விட்டுட்டு இந்த சேத்துல வந்து காலேஜ் யாரும் தயாரா இல்லை. அப்படியே படித்த பசங்க வந்து சேத்துல காலேஜ் வைக்கிறாங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயம் அது, நம்ம பாராட்டணும். மறுபடியும் அதை அடிக்க பார்க்கக்கூடாது நம்ம. ஸோ இந்த விஷயத்தில் பாருங்க, இங்க பாருங்க, எல்லாம் இல்லைன்னு எத்தனை பேர் இருக்காங்க, இவங்க எல்லாம் விவசாயம் பண்ணுறாங்க, எல்லாம் விவசாயம் பண்ணுறவங்க தான். ஸோ இவங்க அடுத்து என்ன பண்ணுவாங்க? இப்போ இந்த இடத்துல இவங்க நிலத்தை விட்டுட்டு போனாங்கன்னா வேற எங்கே போகிறது இவங்க சொல்லுங்க பார்ப்போம். ஸோ இங்க இந்த இடத்துக்கு ஏர்போர்ட் வேண்டாம் முதல்ல தான் சொல்லிட்டு இருக்கோம் நாங்கள். சர்வே வேண்டாம், ஏர்போர்ட் வேண்டாம்.
சுற்றுப்பட்டு எத்தனை கிராமங்கள் வருது?
ஆனால் சுத்தப்பட்டு பார்த்தீங்கன்னா ஏழு பஞ்சாயத்து இருக்குண்ணா. சுத்தப்பட்டு ஏழு பஞ்சாயத்து இருக்கு. இதுல மூணு ஊர் பார்த்தீங்கன்னா, மூணு கிராமம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக காலியாயிடும். மூணுல இருந்து அஞ்சு கிராமம் சுத்தமாக காலியாயிடும். அவங்க எங்க போவாங்க? அவங்களுக்கு பூர்வ குடி இல்லைங்களா? அவங்க பேஸ் இதுதானே. அவங்க முப்பாட்டம் முப்பாட்டம் காலத்துல இங்க இருந்து ஒரு ஒரு சரித்திரம் வாழ்ஞ்சு பாரு இல்லையா? ஸோ இங்கே வரக்கூடாதுன்னு நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். இந்த செகண்ட் பாயிண்ட்ல ஏற்பட்டு வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கோம் நாங்கள்.
உங்கள் பேர்? உங்கள் பேர்?
என் பேர் சூரியகுமார்னு சொல்லிட்டு.